சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்கத்தானே வேண்டும். வாழ்க்கையை இழந்த ஒரு பெண்ணால் உன் வாழ்க்கை என்று கேள்விக்குறியாக நிற்கின்றது. இந்த பெண் யார்? இவள் என்ன செய்ய நினைக்கின்றாள்? என்றுமே நீ இதை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும். இதனை உன் அப்பா, உன் சாயப்பா உனக்கு சொல்லிவிடத்தான் இந்த நேரம் நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நாம் எதிர்பார்த்ததையெல்லாம் இந்த வாழ்க்கை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக நமக்கு நாம் வணங்குகின்ற தெய்வம் நமக்கு உறுதுணையாக வந்து நிற்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு எப்பொழுதுமே நான் வருகின்ற இந்த தருணங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டங்களை என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். கலங்காமல் நின்றால் இந்த வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தயங்காத நேரம் என்று ஒன்று இந்த வாழ்க்கையில் என்னவென்று நீ யோசித்து பார்த்தாயானால் எல்லாமுமே உன் மனதிற்குள் கேள்விக்குறியாகவே நிற்கும். ஏனென்றால் எதற்கெடுத்தாலும் பய உணர்வுகளும் பதற்ற உணர்வுகளும், யாரை பார்த்தாலும் கலங்குவதும், ஏதாவது ஒரு சிறு தடங்கல்கள் வந்துவிட்டால் ஒரு அடி பின்வாங்குவதும் என்று தான் இந்த வாழ்க்கை முழுமைக்கும் இனி இருந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் உன்னை தேடி வந்து உனக்குள் கொடுக்கின்ற இந்த மாறுதல்களை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ ஒரு பொழுதும் கலங்காதே. உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ எப்பொழுதுமே ஒவ்வொன்றாக வெளிக்கொண்டு வரத்தான் வேண்டும். அப்பா இந்த வாழ்க்கையில் வருவதற்கான காரணத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு முடியப் போகின்றது. அப்படி இந்த அப்பா சொல்கின்ற நாளைதானே நீ எதிர்பார்த்து நிற்கின்றாய். அப்பா எப்பொழுதுமே உன்னிடத்தில் அப்படி சொன்னதே கிடையாதே, பிரச்சனைகள் முடியும், அது உன்னுடைய முயற்சிகளின் பலனை பொறுத்தது என்று சொல்லி இருக்கின்றேன். வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் பிரச்சனைகள் நம்மை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் இந்த வாழ்க்கையானது இப்பொழுது நமக்கு நடத்துகின்ற கஷ்டங்களை நம்மால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. எந்த சூழ்நிலையில் இதை நம்மால் எதிர்கொள்ளவே முடியாது என்ற அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய வேதனையை தந்து கொண்டே இருக்கின்றதோ, அதுவும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மோடு உடன் இருப்பவர்கள் என்று இவர்களை பற்றியதாக இருக்கும் பொழுது அதை என் குழந்தையினால் ஒரு நொடி பொழுதிலும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை அல்லவா? உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகும் காலம் இனி உனக்கு நல்லது நடக்க வேண்டிய காலம். எதையுமே என் குழந்தை நீ இழந்ததோ தொலைத்ததோ வருத்த வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடக்கும். இந்த அப்பாவிற்கும் உன்னுடன் இருக்கும் பொழுது இதை எல்லாம் உனக்கு நான் தேடிக்கொண்டு வந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த சூழ்நிலைகளை சரி செய்து உன்னை அதிலிருந்து நான் மீட்டெடுத்து விடுவேன். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதனை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றதோ அதையெல்லாம் எப்பொழுதுமே நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி இந்த அப்பா வந்துவிட்ட நேரங்களில் உனக்கென நான் தருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் வலுப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எதையும் தொலைத்துவிட்டு வருந்தாதே. எந்த ஒரு விஷயத்தை இழந்துவிட்டு நீ கலங்காதே. ஆனால் எல்லா நிலையிலும் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எல்லா நிலையிலும் உனக்கு சரியான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ இன்று உன் அப்பா கண்ட விஷயங்கள், உன்னை சுற்றி வந்து தீமைகளை கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் என்று ஒவ்வொருவரும் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கான நம்பிக்கைகளை கொடுத்து விடவில்லை என்று சொல்லி புலம்புகின்ற நேரம் இனி உனக்கு எல்லாமும் சரியாக கிடைப்பதை நீ இந்த அப்பா இந்த அப்பாவிடத்திலிருந்து தெரிந்து கொள்வாய். அப்பா உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் உனக்கென நான் கொடுத்திருக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை அடுத்தடுத்த நிலைக்கு நிச்சயமாக அழைத்து சென்று கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்கின்றாய் அல்லவா? அப்பாவினுடைய அன்பு உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்கிறாய் அல்லவா? அது போதும். இனி எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி நிற்க வேண்டாம். எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தம் கொண்டு தவிர்க்க வேண்டாம். உனக்கென நான் கொண்டு வந்து சேர்க்கும் அத்தனையும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும், நிச்சயமாக உன்னை பேரதிசயப்படுத்தும். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ ஆசை ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா உன்னை தொடர்கின்ற இந்த காலம் உனக்கு எல்லாவற்றிலும் இருந்து அடுத்தடுத்த வெற்றியை நீ காணத்தான் வேண்டும். இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைப்பது, இத்தோடு இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் எடுத்து விட்டது என்று நினைப்பதோ தவறான விஷயம். உனக்கென்று நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை உண்மைகளையும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருக்கும் நேரம், நான் இருக்கும் மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நீ உணரும் பொழுது இவை எல்லாமே உனக்கு கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீ நிச்சயமாக உனக்கு வேண்டிய எல்லாவற்றையுமே சரியாக நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே, கலங்காதே. பல விஷயங்களுக்கு அப்பா பதில் சொல்லியது போல இன்று உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்ற நினைக்கின்ற இந்த பெண் யார் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவளின் உண்மையான முகத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இவள் யோசிக்கின்ற விஷயங்கள், இவள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருப்பது எல்லாம் போதும். அத்தனையுமே உனக்கு இனிமேல் எந்த நிலையில் வெற்றியை கொடுக்க நினைக்கிறதோ அந்த நிலையில் உன்னை ஊக்கப்படுத்தும். இவள் யார் என்று நான் சொன்னால் நிச்சயமாக என் குழந்தை நீ இதையெல்லாம் தவிர்த்துவிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கிய உன்னுடைய பயணத்தை தொடர்ந்து விடுவாய். அடுத்தது உன்னுடைய வாழ்க்கையில் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள தொடங்கி விடுவாய். இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை தரும் பொழுது இதையெல்லாம் தாண்டிய ஒரு மாற்றத்தை என் குழந்தையை நீ நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பெண் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றாள். அவள் கணவனை இழந்தவளாகவோ அல்லது கணவனை விட்டு பிரிந்தவளாகவோ இருக்கின்றாள். இவளுடைய நடவடிக்கைகள் எல்லாமே சில காலமாக சரியில்லை. ஆரம்பத்தில் நல்லவள் போல நடந்து கொண்ட இவளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இப்பொழுது அது போன்று இல்லை. அதற்கு மாறாக இவள் நடத்துகின்ற விஷயம் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இவள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே உன்னுடைய சந்தோஷத்திற்கு எதிராகவே இருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த நேரம் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கான எல்லாம் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டிய நேரம். அப்பா உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதை நான் சரியாக சொல்கின்ற நேரம் அல்லவா இது. இனிமேல் எந்த தருணத்தையும் நினைத்து என் குழந்தை நீ கலங்கிவிட வேண்டாம். எந்த ஒரு சூழ்நிலையும் எண்ணி நீ வருந்த வேண்டாம். இந்த பெண் நடத்தி கொண்டிருக்கின்ற நாடகம் அப்படிப்பட்ட நாடகம். உன்னுடைய வாழ்க்கையில் அவள் செய்கின்ற விஷயம் அப்படிப்பட்ட விஷயம். மேலும் மேலும் உனக்கு ரணத்தை உருவாக்கும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமையை குலைக்கவும் இவள் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை நிச்சயமாக மாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. மனதார நீ எதையுமே நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது எல்லாமே நன்மைக்குத்தான் என்பதனை சற்று கவனமாக நீ புரிந்து கொள்ளத் தொடங்கு. உனக்கு கிடைக்கவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் இனிமேல் எப்பொழுதும் உனக்குரிய மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ யார் என்ன சொன்னாலும் யார் எதை செய்தாலும் என் குழந்தை நீயாக உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வரை எதை பற்றிய கலக்கமும் உனக்கு வேண்டாம்.
எந்த பெண் என்ன நினைத்தாலும், எந்த பெண் உன் வாழ்க்கையில் எதை செய்ய நினைத்தாலும் அதனால் எந்த பாதிப்புகளும் உனக்கில்லை. ஆனால் இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரியாமல் நீ இருந்துவிடக்கூடாது. இப்படி ஒரு பெண் உன் வாழ்க்கையில் வந்து செல்கிறாள் என்றால் அவளை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்திருக்க வேண்டும். இத்தனை நாளும் உனக்கு ஏற்பட்ட இந்த பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கொடுத்திருக்கிறது, இவள் அதன் எந்தெந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணமாக இருந்திருக்கின்றாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தது என்பதனை எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இவள் எப்படிப்பட்ட உணர்வுகளோடு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு கெடுதலையும் செய்ய நினைத்திருக்கின்றார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நல்லதைத்தான் நினைப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. அதே நேரம் எல்லோரும் நமக்கு கெடுதலை செய்வார்கள் என்பதும் நம் எண்ணமாக மாறிவிடக்கூடாது. இந்த இந்த எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நாம் பழக வேண்டும். எல்லோரிடத்திலும் நம்முடைய எதிர்பார்ப்புகள் எப்பொழுதுமே ஓரளவிற்கு சமமாக இருக்க வேண்டும். அதிகமாக ஒருவரை நாம் தேடிவிட்டோம் என்றால், அதிகமாக ஒருவரிடம் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து விட்டோம் என்றால் அந்த இடத்தில் நமக்கு ஏமாற்றங்கள் கிடைக்கும் பொழுது அதை ஒரு பொழுதும் நம்மால் ஜீர்ணித்து விட முடியாதல்லவா? இந்த பெண் உன் வீட்டில் இருக்கின்றால் இவள் செய்யக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரிடியை இறக்கி கொண்டிருக்கின்றது. இதை உணராமல் என் குழந்தை நீயும் என்னவோ இவள் உன் வாழ்க்கை நல்லதை நடத்துகிறாள் என்பது போல நல்லபடியாகத்தான் அவளோடு நீயும் பழகி கொண்டிருக்கின்றாய். இவள் உன் வாழ்க்கை துணையோடு நடத்துகின்ற நாடகத்தை தான் உனக்கு சொல்லிவிட அப்பா நினைக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற இந்த பெண் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஒன்று, கணவன் உயிரோடு இல்லை அல்லது கணவனை விட்டு பிரிந்திருக்கின்றாள். இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கை துணையிடம் நடந்து கொள்கின்ற விதம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். இது உன்னுடைய வாழ்க்கையில் இவளால் நடத்தப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய தீமையின் அம்சம். ஏன் தெரியுமா? தான் தன் கணவனை பிரிந்தும் இருப்பதுதான் தன் துணையை இல்லாமல் தனித்து இருப்பதும் அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதே நேரம் யார் அவர்களின் துணையோடு அவர்களின் வாழ்க்கையில் நல்லபடியாக எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை காண்பதும் அவர்களுக்கு நிச்சயமாக பிடிக்கவில்லை. இதையெல்லாம் உணர்ந்து கொள்ளத்தான் இந்த சூழ்நிலைகள் சோதனைகளும் ஒவ்வொருவருக்கும் வந்து கொண்டிருக்கின்றது. இதுவெல்லாம் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றது. இந்த பெண்ணினுடைய எண்ணம் தன் வாழ்க்கை போனது போல இவர்களின் வாழ்க்கையும் செல்ல வேண்டும் என்பது தான்.
எப்படி நிம்மதி இழந்து நிற்கின்றோமோ அதுபோல இவர்களும் நிம்மதி இழந்து நிற்க வேண்டும் என்பதுதான் இது போன்ற எண்ணங்களினால் இவள் செய்ய நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே சாதகமான மனநிலையை கொடுத்து விடாமல் பாதகமான மனநிலையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இவர்களின் பேச்சையெல்லாம் கேட்டு நீயும் உன்னுடைய துணையோடு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் சண்டையிடத் தொடங்குகிறாய். ஒருவனுடைய குணத்தை பற்றி தவறாக பேசும் பொழுது அவர்கள் செய்வதையெல்லாம் குற்றம் குறை என்று சொல்லும் பொழுது எப்பொழுதும் தன் துணையோடு அவர்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்க நினைத்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே ஏற்றுக்கொள்ளும் வகையில் இல்லை. இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம் ஒரு ஒரு விதம், அது போதும் நாம் யோசிக்கின்ற வகையில் இல்லை. இப்படியும் இருக்கிறார்கள் என்று தான் நமக்கு யோசிக்க தோன்றுகிறது. இப்படியும் கூட நடந்து கொள்ள முடியுமா என்று தான் நமக்கு சிந்திக்க தோன்றுகிறது. இதையெல்லாம் தாண்டி இந்த அப்பா உன் முன்னால் என்று உனக்கு செய்யக்கூடிய இந்த விஷயம் இனி என்னாலும் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களை கொடுக்கத்தான் வேண்டும். அப்பா எதற்காக உன்னோடு பயணித்திருக்கின்றேன் என்பது உனக்கு எப்பொழுதாவது புரிகின்றதா? தீய எண்ணம் கொண்டும் விஷயங்களினாலும் அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்களின் அதைவிட மோசமான ஒரு சூழ்நிலை தன் வாழ்க்கையை அழைத்து செல்ல துணிந்து விட்டார்கள் என்று தானே அர்த்தம். அப்பா அதனை ஒரு பொழுதும் உன்னை உன்னிடம் நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு யார் எவர்கள் தீமைகள் செய்தாலும் அவர்களிடம் ஒரு பொழுதும் அவர்களின் கர்மா உன்னை வந்து தாக்காதபடிக்குத்தான் நான் செய்திருக்கின்றேன். நீ கெட்டதே செய்தாலும் அது உனக்கு நல்லது செய்யும்படியாக அப்பா இருப்பார் என்று நினைத்து விடாதே. நீ கெட்டது செய்தால் உன்னை அதை தடுக்கவும், நல்லது செய்தால் உன்னை அதை மேலும் உற்சாகப்படுத்தி உன்னை அதிகப்படியான அதை செய்யவும் உன் சாயப்பா நான் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருப்பேன். எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய வேண்டுதல்கள், நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகின்றேன். சிறிது காலதாமதமாகும், அவ்வளவுதான். ஆனால் எதை பற்றியும் நீ கவலை கொள்ளக்கூடாது. அப்பா இதை நான் செய்து கொடுங்கள் எனக்கு, நான் நிச்சயமாக உங்களது பாதத்தில் நான் எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பேன் என்பதை சாயப்பாவிடமிருந்து எந்த ஒரு கருத்துகளும் உன்னிடத்தில் இருப்பதில்லை. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலையை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.